aswesuma ரெண்டாம் கட்டத்துக்கு வந்துட்டு ஏராளமானவர்கள் என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால் விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதுவும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவர்களாகவும் சரி, அல்லது வசதி வாய்ப்பு படைத்தவர்களாகவும் சரி, எல்லாரும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் ரெண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதில் வந்துட்டு நாலு லட்சம் பேரை தான் தெரிவு செய்யப்படுவார்கள்னு சொல்லியும் இலங்கை அரசாங்கத்தினால கூறப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் அந்த ரெண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சவங்களுடைய பெயர் விவரத்தை என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் இன்னும் பட்டியல் படி என்ன செய்யலைன்னு சொன்னால் வெளியிடலை. இன்னும் பட்டியல் ஊடாக வெளிப்படுத்தப்படாமலுக்கு அவர்களுக்கு வந்துட்டு ஏற்கனவே முதலாம் கட்டத்தில் இருக்கிறவங்களுடைய விவரங்களை பார்க்கறதுக்கான ஒரு லிங்க் இருக்குது. அதனூடாக என்ன செய்யலாம்னு சொன்னால் இப்போது நம்ம அந்த அவர்களுடைய விவரங்களை தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்களா தெரிவு செய்யப்படலையாங்கிறத நம்ம பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை எவ்வாறு பார்க்கிறது, யார் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள், யார் தெரிவு செய்யப்படாமல் இருக்கிறார்கள்ங்கிற விவரத்தை நம்ம இதில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். அதோடு சேர்த்து தெரிவு செய்யப்படாமல் இருக்கிறவங்க வந்துட்டு நாங்கள் இதுக்கு பிறகு எங்களுக்கு கிடைக்க மாட்டாதான்னு சொல்லி இல்லை, உங்களுக்கான ஒரு வாய்ப்பும் மீண்டும் கிடைக்கும். நீங்கள் மேன்முறையீடு செய்யலாம். அல்லது தவறான முறையில் ஒருத்தர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்னு சொன்னால் அவருக்கு வந்துட்டு என்ன செய்யலாம்னு சொன்னால் நம்ம ஒப்ஜெக்ஷன் செய்யலாம். அவரை நிராகரித்து அவர் தகுதி இல்லை என்று சொல்லி கூறுறதுக்கான ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு இருக்குது. அதை நம்ம ஒரு பின்னால் ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்னு சொல்லி இருக்கிறோம். இப்போதைக்கு வந்துட்டு நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்களா அல்லது உங்களுக்கு தெரிவு செய்யப்படலையாங்கிறத தான் நம்ம இதில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இது வரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு இலகுவாக உடனுக்குடனே துல்லியமாக பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். aswesuma ரெண்டாம் கட்டத்துக்கு ஏராளமானவர்கள் விண்ணப்பிச்சிருந்தாலும் கூட இதில் வந்துட்டு சிலர் வந்துட்டு என்ன செஞ்சுக்கிறாங்களா தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் சிலர் தெரிவு செய்யப்படாமல் விடுபட்டிருக்கிறார்கள். அதாவது தகுதி இருந்தும் இதுலேயும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நிராகரிக்கப்பட்டு இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். இவ்வாறானவர்கள் வந்துட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடாது. உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் மேன்முறையீடு செய்ய முடியும். அது எவ்வாறு செய்கிறது என்று சொல்லி நம்ம அந்த ஆப்ஷன் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். அந்த மேன்முறையீடுல இந்த அஸ்வஸ்மையில் தெரிவு செய்யப்படாதவர்கள் இந்த மேன்முறையீடை மிக கவனமாக என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் பூர்ணப்படுத்தணும். அதை எவ்வாறு பூர்ணப்படுத்தணுங்கன்னு சொல்லி நான் விவரமாக உங்களுக்கு சொல்லித் தருவேன். அதை அந்த நேரம் வந்துட்டு சொல்லித்தரும் போது நீங்கள் துல்லியமாக மிக முக்கியமாக அதை பூர்ணப்படுத்துனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி இந்த தெரிவு செய்யப்படாமலுக்கு, அதாவது தகுதி இல்லாதவர் தெரிவு செய்யப்பட்டிருந்தால் அவரை எப்படி நம்ம நிராகரிக்கிற, அவர் தகுதி இல்லைன்னு சொல்லி எவ்வாறு கூறுறேன்னு சொல்லியும் நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். அதை நம்ம ஒரு சப்ஜெக்டாக பிறகு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு யாரெல்லாம் அஸ்வஸ்மைக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் படலைங்கிறத நம்ம மேலோட்டமாக பார்க்கலாம். அதாவது இதுதான் முடிவு என்று சொல்லி இல்லை, உங்களுக்கு பெயர் விவரம் ஒன்று வெளியிடப்படும். அந்த விவரத்தில் தான் விளங்கும் உங்களுக்கு கிடைக்குமா உண்மைக்குமா இல்லை கிடைக்காம நிராகரிக்கப்படுமான்னு சொல்லி. அந்த விவரம் வந்துட்டு இன்னும் பெயர் பட்டியல் வெளியிடப்படாத காரணத்தினால இலகுவாக நம்ம எப்படி பார்க்குறோன்னு சொல்லி, அதாவது முந்தியவர்கள் வந்துட்டு பார்த்த லிங்கூடாக நம்ம பார்க்கலாம். அதாவது இப்போ நம்மளுக்கு வந்துட்டு அவசரமாக பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டியது நம்ம இந்த லிங்கூடாக பார்க்கமே தவிர இன்னும் முழு விவரமாக வெளியிடப்படலை. ஆகவே தெரிவு செய்யப்படாதவர்கள் சம்டைம் அதில் தெரிவாகி இருக்கக்கூடும் என்று நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள வருகிறேன். வாங்க, யார் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள், யார் தெரிவு செய்யப்படலைன்னு சொல்லி இந்த லிங்கூடாக பார்க்கலாம். ப்ரௌசரில் வந்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் W W W dot W B B dot ஐகேன்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்படி ஒரு விண்டோ தோன்றும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு தேவையான விஷயம் எதுன்னு சொன்னால் search for household applicant. இது வந்துட்டு பாருங்கள், முதல்ல இருக்கும். இதை இந்த லிங்க் என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இன்னொரு விண்டோக்குள்ளே கூட்டிகிட்டு போகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோசியல் ரெஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு சொல்லியிருக்கு. ஆனால் ரெண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பம் போட்டவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னு சொல்லி தான் இதில் காட்டப்படணும். ஆனால் இது பழைய கலர் இதில் தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், உங்களோட இதை பார்க்க போகிறோம். என்ன காரணம்னு சொன்னால் இது இன்னும் வந்துட்டு உங்களோட aswesuma வந்துட்டு பட்டியல் ரிலீஸ் ஆகலை. அதனால ஏற்கனவே இப்போ நம்மளுக்கு கிடைச்ச தகவலுக்கு அமைய நம்ம என்ன செய்ய போறோம்னா பார்க்க போகிறோம். எப்படி முன்கூட்டியே பார்க்க போகிறோம், நம்ம தெரிவு செய்யப்பட்டிருக்கோமா இல்லையான்னு சொல்லி. இதை சொல்கிற அப்படின்னா ஆர்வ கோளாறுன்னு சொல்லுவாங்க தானே, நம்ம எங்களுக்கு கிடைக்குமா இல்லையான்னு சொல்லி. அதை மாதிரி நம்ம என்ன செய்ய போகிறோம், முன்கூட்டியே டக்குன்னு பார்க்க போகிறோம், நம்மளுக்கு கிடைக்குமா இல்லையான்னு சொல்லி. அப்போ என்ன செய்ய போகிறோம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதுக்குள்ளேயே பார்க்க போகிறோம். எப்படி பார்க்குறேன்னு சொன்னால் பாருங்கள், அப்ளிகன் அல்லது மெம்பர் என்ஐசி இந்த இருக்குது தானே. இப்படி இருக்கும்போது செய்யணும்னு சொன்னால் உங்களோட செய்யணும்னு சொன்னால் உங்களுடைய என்ஐசி நம்பரை டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களோட விவரம் என்ன செய்யும், காட்டுப்படும். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு தந்திருக்கிற கியூஆர் துண்டு ஒன்று தந்திருப்பாங்க. அந்த கியூஆர் துண்டுக்கு நீங்கள் அந்த நம்பரை பார்த்து நீங்கள் டைப் பண்ணுறதாக இருந்தால் பாருங்கள், இந்த அப்ளிகன் அல்லது மெம்பர் என்ஐசிங்கிறத என்ன செய்யணும்னு சொன்னால் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இவ்வாறு ஒரு இன்னொரு ஆப்ஷன் தோன்றும். இதில் பாருங்கள், அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் க்ரோஸ் போட்டு ஹெச்ஹெச் நம்பர்னு சொல்லித்தானே. இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அது வந்துட்டு என்ன செய்யணும், செலக்ட் ஆகிடும். இப்படி செலக்ட் ஆகினதுக்கு பிறகு நீங்கள் இதில் என்ன செய்யணும், கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட கியூஆர் கோடு இலக்கத்தை டைப் பண்ணணும். அந்த கியூஆர் கோடு இலக்கம் நீங்கள் டைப் பண்ணும்போது அதில் வந்துட்டு ஸ்பேஸ் விட்டு விட்டு என்ன சொன்னால் அதில் எவ்வாறு இருக்கோ அதே மாதிரி நீங்கள் டைப் பண்ணி கொள்ளணும். இவ்வாறு நீங்கள் டைப் பண்ண தெரியாதாக்கள் உங்களுடைய என்ஐசி நம்பரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணி பார்க்குறது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். சில டைமில் நீங்கள் உங்களோட என்ஐசி நம்பரை நீங்கள் டைப் பண்ணி வரலாத பட்சத்தில் உங்களுக்கு வரலங்கும் போது நீங்கள் உங்களுடைய கியூஆர் கோடு இலக்கத்தை டைப் பண்ணி சர்ச் பண்ணி பார்க்கலாம். இப்போ என்ன செஞ்சுக்கணும்னா கியூஆர் கோடு இலக்கத்தை இதில் டைப் பண்ணிட்டேன். ஸோ என்ன செய்ய போகிறோம், நான் இதை சர்ச் பண்ணி பார்க்க போகிறேன். சர்ச் பண்ணணும்னு சொன்னால் நம்மளுக்கு இப்படி ஒரு விண்டோவை அழித்து மறுபடியும் காட்டும். இதில் பாருங்கள், இந்த சேக்கிள் டூன்னு சொல்லித்தானே, இப்படியானவங்க தான் இரண்டாம் கட்ட விண்ணப்பம் போட்டவர்கள்ங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். சர்க்கிள் ஒன்னு சொல்லியிருந்தா அவங்க ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விண்ணப்பம் போட்டவர்கள்ங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். சரியா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விண்ணப்பம் போட்டவங்களுக்கு, புதுசாக போட்டவங்களுக்கு தான் நம்ம இதில் யார் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க இல்லைங்கிறத பார்க்குறோம். அப்போ சேக்கல் டூன்னு சொல்லி இருந்தால் அவங்க இரண்டாம் கட்டத்துக்கு புதுசாக விண்ணப்பம் போட்டவங்க, இவங்க என்ன செஞ்சு கொள்ளணும், இவங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்களா இல்லையா இங்கே செய்யறோம்னா பார்க்க போகிறோம் செய்யறோம்னா பார்க்க போகிறோம். ஸோ இதில் பாருங்க, இது ஒருத்தருடைய விபரம், இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பம் போட்ட ஒருத்தருடைய விபரத்தை தான் நம்ம பார்க்குறோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்ன பாருங்க, இதில் நம்ம மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, நம்ம தெரிவு செய்யப்பட்டிருக்கோமா இல்லையாங்கிறத பார்க்க வேண்டியது எதுன்னு சொன்னால், இதில் பாருங்க, இந்த இருக்குதானே செலக்டட் கேட்டகரின்னு சொல்லியிருக்குதானே, இதுதான் நம்மளுக்கு மிக முக்கியமான ஒரு விடயம். இதில் இங்கே பாருங்க, இவர் வந்துட்டு ரெண்டாம் கட்டத்தை விண்ணப்பம் போட்டிருக்காரு. இந்த செலக்டட் கேட்டகரியில் இங்கே பாருங்க, புவர்னு சொல்லியிருக்கு தானே, பி டபுள் ஓஆர் புவர். இவர் எப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, இவர் வறுமை கோட்டுக்குள்ள இருக்கிறவர் என்று சொல்லி அர்த்தம். இவர் என்ன செய்யப்பட்டிருக்கிறாருன்னா அஸ்வஸ்மைக்கு இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாருங்கிறத இந்த இது வந்துட்டு நம்மளுக்கு கூறுது. வந்துட்டு இந்த இதுல வந்துட்டு இந்த செலக்டட் கேட்டகரியில இது இல்லாமலுக்கு உங்களுக்கு வேற ஆப்ஷனும் இருக்கலாம். அதுல என்னென்ன இருக்கலாம்னு சொன்னா வலன்ரியபிள்னு சொல்லியும் இருக்கலாம், இதுல வலன்ரியபிள்னு சொல்லியும் இருக்கலாம், அதே மாதிரி டிரான்சிஸ்ட்னு சொல்லியும் இருக்கலாம். அப்படி ரெண்டும் இருந்தாலும் என்ன செய்யணும்னு சொன்னா அவங்களும் என்ன செய்யப்பட்டிருக்கிறாங்க, இதுல அஸ்வசான் அருந்து சொல்லித்தான் அருந்து சொல்லித்தான் அருந்து சொல்லித்தான் அர்த்தம். அதே மாதிரி இன்னும் ஒரு கேட்டகரி இருக்கிறாங்க, சேவர்லி புவர்னு சொல்லியும் இருக்கிறாங்க. அவங்கன்னு சொன்னா அவங்க மிக வறுமைக்குள்ள உட்பட்டவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. ஆகவே நீங்க தெளிவா புரிஞ்சுக்கொள்ளுங்க, நாலு விதமான கேட்டகரிக்குள்ள இருக்கிறவங்க இருக்கிறாங்க. கேட்டகரியும் இதுல கேட்டகரியும் இதுல மாறி மாறி வரும். புவர்னு சொல்லி வரும், அல்லது சேவர்லி புவர்னு சொல்லி வரும், அல்லது டிரான்சிஸ்ட்னு சொல்லி வரும், அல்லது உங்களுக்கு வலன்ரியபிள்னு சொல்லி வரும். இந்த நாலும் இருந்துச்சுன்னு சொன்னா உங்களுக்கு aswesuma கொடுப்பனவு கிடைக்கும்ங்கிறதுல எந்த ஆட்சேபனையும் இல்லைங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சு கொள்ள வேணும். அதே மாதிரி இந்த செலக்டட் கேட்டகரியில not selected for அஸ்வஸ்மன்னு சொல்லி இருக்குமே ஆனால் உங்களுக்கு aswesuma தெரிவு செய்யப்படலைன்னு சொல்லி அர்த்தம். ஓகே, நம்ம இப்ப aswesuma தெரிவு செய்யப்படாத காட்டுப்படும், எப்படி காட்டுப்படும்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இந்த இது விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு aswesuma தெரிவு செய்யப்படாதவர் இவர் வந்துட்டு இங்க பாருங்க, சேக்கிள் ஒன் ரெண்டாம் கட்டமா என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அப்ளிகேஷன் போட்டிருக்கிறாங்க. ஆனா இவங்களுக்கு aswesuma தெரிவு செய்யப்படலை. இவங்க வந்துட்டு அஸ்வஸ்மைக்கு தகுதியான ஆட்களா இருக்கக்கூடும். ஆனா இருந்தும் சில விஷயங்களுக்காக வேண்டி சில தவறான புள்ளி மதிப்பீட்டின் காரணமாக இவங்க அஸ்வஸ்மையில நிராகரிக்கப்பட்டிருக்கலாம். அப்ப எப்படி நிராகரிக்கப்பட்டிருப்பாங்கிறத நம்ம பின்னால வார வீடியோவில் பிறகு ஒரு வீடியோ நான் போட்டு போடுவேன், அதில் பார்த்துக்கொள்ளிடும். அதே மாதிரி இப்போ அஸ்வஸ்மைக்கு தெரிவு செய்யப்பட்டா படாமல் இருக்கிறவங்க இனி இதுக்கு பிறகு கிடைக்காதான்னு சொல்லி அப்படின்னு இல்லை. இவங்களுக்கு இப்போ ரெண்டாம் கட்டத்துக்கு போட்டவங்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைக்கும். அவங்களுக்கு என்னென்னு சொன்னால் மேன்முறையீடு செய்யுங்கன்னு சொல்லி. சிலர் வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா தகுதி இல்லாமல் இருப்பாங்க. எப்படின்னு சொன்னால் aswesuma கிடைச்சிருக்கும், ரெண்டாம் கட்டத்தில் நல்ல வசதி வாய்ப்போட இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு aswesuma கிடைச்சிருக்கும். அப்படியான த தடுக்கப்பட்டிருப்பார் தடுக்கப்பட்டிருப்பார் தடுக்கப்பட்டிருப்பார். தகுதி இல்லாதவர் என்ன செஞ்சிருப்பார்னா அந்த aswesuma பட்டியலுக்கு இருப்பார். அப்படியான ஆட்களாக இருந்தாலும் அவங்களுக்கு என்ன செய்யலாம், நம்ம அவங்கள நிராகரிக்கிறதுக்கு இருக்குது, அது நம்மளுக்கு இருக்குது. அது நம்ம ஒரு பின்னால் ஒரு வீடியோவை நம்ம பதிவிடுவோம். அதில் நீங்கள் தெளிவாக உங்களுக்கு கூறப்படும் எவ்வாறு aswesuma உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால், நீங்கள் தகுதின்னு சொன்னால் எப்படி நீங்கள் அதுக்கு ரியாக்ட் பண்ணணும், அதுக்கான பதிவு நீங்கள் எவ்வாறு செய்யணும். அதே மாதிரி ஒரு தகுதி இல்லாதவர் aswesuma கொடுப்பனவு எடுக்காருன்னு சொன்னால் அவர் எப்படி அவரை நம்ம எப்படி aswesuma கிடைக்காமலுக்கு ஆக்குறங்கிறதையும் நம்ம தெளிவாக இதில் பார்த்துக்கொள்ள இயலும். நம்ம அதை பிறகு ஒரு வீடியோவில் பார்ப்போம். இது வந்துட்டு பாருங்கள், ரெண்டாம் கட்டத்தில் aswesuma வேறு போட்டவர். ஆனால் இவருக்கு என்ன பாருங்கன்னு சொன்னால் இவருக்கு நம்ம இந்த செலக்டட் கேட்டகரி, நான் சொன்னதானே இந்த செலக்டட் கேட்டகரியை பார்த்தேன்னு சொன்னாலே புரிஞ்சு கொள்ள வேணும். இதில் பாருங்க, not selected for அஸ்வஸ்மேன்னு சொல்லி இருக்கு. இவ்வாறு ஒரு வசனம் இருக்குமே ஆனால் உங்களோட அந்த செலக்டட் கேட்டகரியில் இவ்வாறு ஒரு வசனம் இருக்கும்னு சொன்னால் நீங்கள் aswesuma ரெண்டாம் கட்டத்துக்கு தகுதியாக இல்லைங்கிறத தான் இது கூறிக்கொள்ளுது. ஆகவே தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். உங்களோட முதல் கட்டத்திலையும் ஏராளமானவர்கள் போட்டிருப்பாங்க. அவங்களோட இதுலையும் வந்துட்டு இவ்வாறு இருக்குமே ஆனால் not selected for அஸ்வஸ்மன்னு சொல்லி இருக்குமே ஆனால் நீங்கள் அஸ்வஸ்மைக்கு தகுதி இல்லைங்கிறத அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் சுட்டி காட்டுறாங்க. ஆனால் இவங்க தகுதியாக இருக்கக்கூடும். அவ்வாறு தகுதியாக இருந்தால் இவங்க ஒரு மேன்முறைக்கான காலம் அதுக்கான கட்டிமா விரைவில் உங்களுக்கு அது குறிப்பிடப்படும். அதுக்கான வீடியோவை நான் தெரியப்படுத்துவேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் தெளிவாக விளங்கியிருக்கும். இதில் யார் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க, என்னென்ன கேட்டகரியில் இருக்கிறாங்கங்கிறத உங்களுக்கு துல்லியமாக நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஆகவே நீங்கள் நினைக்கக்கூடும் நம்மளுக்கு இதுக்கு பிறகு அஸ்வஸ்மையில் தெரிவானவர்கள் தெரிவாகாதவர்களுக்கு கிடைக்காதான்னு சொல்லி, இல்லை, உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு அவர்கள் தெரிவு தான் செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லியும் இல்லை. ஏராளமான இதுக்கு பிறகு ஒவ்வொரு இதுகளையும் நாங்கள் உங்களுக்கு சொல்லித் தருவோம். ஆகவே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களோட உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். ஏராளமானவர்கள் விண்ணப்பிச்சிருந்தார்கள், அதே மாதிரி ஏராளமானவர்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோனூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.